நான் திருநின்றவூர்லேருந்து வரேன். football மேட்ச்சில் செகண்ட் ப்ரைஸு. கேப்டன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு வந்தேன்.
எப்போ இந்த மேட்ச் நடந்தது?
நேற்று
எந்த லெவல்? ஸ்டேட் லெவலா?
League match.
எத்தனை படிக்கிறீங்க? எத்தனை
எயித்து படிக்கிறேன். வேலம்மாள் வித்யாலயா ஆவடி.
வருஷமா நீங்கள் football ப்ளே பண்ணிட்டு
2 இயர்ஸாக ப்ளே பண்ணுறேன்.
முன்னாடி ஏதாச்சும் இந்த மாதிரி ட்ரோஃபி வாங்கிருக்கீங்க?
ஆல்ரெடி ஒன்று வாங்கியிருக்கோம் அதே இடத்துல.
என்ன ஃபர்ஸ்ட் ப்ரைஸா, என்ன ப்ரைஸ்?
Second prize.
Second prize. So இன்னைக்கு வந்து நீங்கள் ப்ரைஸ் வாங்கல, இதோட நீங்கள் வந்து கேப்டன் பார்க்க வந்திருக்கீங்க, என்ன காரணம்?
கேப்டன் கிட்ட வாழ்த்து வாங்குறதுக்கு, ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு.
football தான் வேறு என்ன ப்ளே பண்ணுவீங்க?
football, cricket, shuttle, கேரம்லாம் ப்ளே பண்ணுவோம். டீம் பேர் YSSA, Youngstar soccer academy.
Sir, உங்கள் பையன் வந்து செகண்ட் ப்ரைஸ் ஃபுட்பாலில். ஸோ அதை எப்படி மோட்டிவேட் நீங்கள் பண்ணுவீங்களா, இல்லை அவரே வந்து மோட்டிவேட் ஆகிட்டு?
அவரே ஸ்போர்ட்ஸில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு. கேப்டனுடைய தொண்டனா நான் இருக்கேன். நான் கேப்டன் அந்த படம்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் என் பக்கத்தில் பார்ப்பார். கேப்டனுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்து எப்படி இப்படி இருக்கார் கேப்டன் அப்படின்னு கேட்பாரு. எக்ஸசைஸ் தான் ரொம்ப முக்கியமானது அப்படின்னோடனே அதுக்குள்ள ஆர்வம் வந்து பையன் ஃபுட்பாலில் கலந்துட்டு ஒரு 2 வருஷமா இது 2வது கப் வாங்குறாரு. இன்னைக்கு எங்கள் அந்நியருடைய பிறந்தநாள்ன்றதால குறிப்பாக கேப்டன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே அந்நியர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம் அப்படின்னு வந்திருக்காரு. அவர் பேர் ரோஹித். YSSR அவங்க அந்த கிளப்ல இருக்காங்க. அவங்க சீஃபும் நல்லா சொல்லி கொடுக்குறவர், ரொம்ப ட்ரெயின் பண்ணக்கூடியவர். அஜய் கோச், அவினாஷ் கோச், அவர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்க நல்லா கோச் கொடுக்குறவங்க. அவங்க
பேரண்ட்டாக போயிட்டு மற்ற பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு அட்வைஸ் பண்ண.
கண்டிப்பாக பசங்க படிப்புக்கு எல்லாமே படி படின்னு பசங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறதை விட்டு ஸ்போர்ட்ஸ்லேயும் கொஞ்சம் ஆர்வம் காட்டினா நல்லா இருக்குன்றது தான் என்னுடைய. ஏன்னா பசங்களை எப்போ முழு நேரமாக எப்போ பார்த்தாலும் படி படின்னு அவங்கள ரொம்ப வற்புறுத்தாம ஸ்போர்ட்ஸில் கொஞ்சம் அவங்கள, ஏன்னா அதில் தான் கொஞ்சம் ஃப்ரீடம் கிடைக்கும். இதுதான் என்னுடைய. நான்
நீங்க விளையாட்டு போகும்போது ஃபுட்பாலில் உங்க பையன் விளையாட
இல்லை, அவருக்கு ஆர்வம் ஃபுட்பாலில் தான் இருந்தது. கிரிக்கெட்லேயும் விட்டேன் ஃபர்ஸ்ட்டு, அப்புறம் கேரம் போனாப்புல. அவர் கடைசியாக வந்து நான் ஃபுட்பாலில் அவங்க கோச் ரொம்ப பிடிச்சிருந்தால football ஆர்வமாக அவர் பண்ணிட்டு இருக்காரு இப்போ தொடர்ந்து ஃபுட்பாலில்.
முழுக்க முழுக்க உங்க பையனோட விருப்பம் தான்.
ஆமாம், அவருடைய விருப்பம் தான் இது வந்தாலும்.
ஓகே, இப்போ விளையாட கொடுத்தவரே அவர் கேப்டன் வந்து மாத்திரை வாங்கியிருக்காரு, என்ன காரணம்?
அதுதான் கேப்டன் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. வருஷம் வருஷம் வந்து ஜனவரி 1 கேப்டன் கையால் 100 ரூபா காசு வாங்குவேன். என் கூட வருவார். அவர் தான் கேப்டன் கையாலேயே அந்த 100 ரூபா வாங்குவார். அதனால கேப்டனை ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. இப்போ கேப்டன் இல்லாத ரொம்ப வருத்தம் இருந்தாலும் கப்பு வின் பண்ணது கேப்டன் சமாதி ஆண்டை வச்சு நாங்கள் ஆசீர்வாதம் வாங்கினோம் இந்த கோயில் அப்படின்னு நினைவிடத்துல வந்தோம்.
ஒவ்வொரு வருஷமும் இந்த கேப்டன் வாங்குவாரா?
ஆமாம், வாங்குவார். தொடர்ந்து ஒரு 4 வருஷம் வந்திருக்காரு
ஜனவரி 1ஆம் தேதி மட்டும் ஏன் கரெக்டாக வாங்குவாங்க?
கேப்டன். என்ன ஜனவரி 1 தான் இங்கே எல்லாரையும் தொண்டர்களை பார்த்து அன்னைக்கு காசு கொடுப்பார்.
மீட்டிங் பண்ணுற மாதிரி.
ஆமாம்.
ஓகே, ஸோ நீங்கள் எவ்வளோ வெறித்தனமான கேப்டன் ஃபேனாக இருக்கீங்க.
தம்பியும் வந்து கேப்டன் ரசிகராக இருக்காரு. ஸோ கேப்டன் இழப்பு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்?
பெரிய இழப்பு தான். எங்கள் வீட்டில் ஒருத்தர் இல்லாதது, எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் இல்லாத ஒரு இழப்பு. அதையும் தாண்டி நாடு ரொம்ப மிஸ் பண்ணுச்சு கேப்டனை. அதே மாதிரி நாங்களும் ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் கேப்டனை விட்டு போனதை தொடர்ந்து நாங்கள் வந்து இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும். நாங்கள் அந்நியார் எவ்வழி காட்டாங்களோ அதை தொடர்ந்து எங்கள் மாவட்ட செயலாளர் ராவடி நாமு சங்கர் அவர்கள், அவர் எந்த வழிகாட்டுதல் பேரில் நாங்கள் பின்னாடி போகிறதுக்கு தயாராக இருக்கோம். மக்களுக்கு எவ்வளவு நல்லது முடியுமோ அதை செய்ய சொல்றது தான் எங்கள் அந்நியாரும் சரி எங்கள் மாவட்ட செயலாளர்.
மக்கள்கிட்ட நான் பேசுற வரைக்கும் கேப்டன் வந்து எல்லாம் ஆதரவு முடியல, தப்பு பண்ணிட்டோம். ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து உருவத்தை வந்து ஆட்சி சொல்லியிருக்காங்க. ஸோ அது நிறைவேறணும்னு சொன்னேன் நான்.
கொடுத்தா கண்டிப்பா பெரிய மாற்றத்தை இந்த தமிழகம் சந்திக்கும். கண்டிப்பா அதில் ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நாங்கள் தொடர்ந்து கேப்டன் பின்ன கட்சியில கிட்டத்தட்ட 19 வருஷமா இருக்கேன். கேப்டன் எங்களுக்கு பெரிய மாற்றம் கண்டிப்பா தமிழகத்துக்கு வரும். எங்களுக்கு இருக்கோ இல்லையோ தமிழகத்துக்கு பெரிய மாற்றம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்தால் பெரிய மாற்றம் தமிழகம் சந்திக்கும்.
உங்க சார்பாக அந்நியாருக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிடுங்க.
அனைவருமா எங்க மாவட்டம் சொல்லுவாரு, ஆவடி மாநகர் மாவட்டம் சார்பாக.
இயன்றது செய்வோம் இல்லாதவருக்கு என்ற தாரக மந்திரத்தின் நாணய தலைவன், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்த என் தலைவனை இழந்து நிற்கும் இந்த வேளையில் இதுவும் கடந்து போகும் என்ற காலப்போக்கில் எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கோம். இன்று எங்கள் கழக பொதுச் செயலாளர் திருமதி அன்னியார் அவர்களின் பிறந்த நாள். அதன் சார்பாக ஆவடி மாநகர் மாவட்டம் திருவண்ணூர் நகர செயலாளர் MRN சரவணனுடைய புதல்வன் லோகித் அவர்கள் வந்து நேற்று football மேட்சில் வந்து செகண்ட் பிரைஸ் வாங்கியிருக்காரு. அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நிச்சயமாக இது மாதிரி ஒவ்வொரு பிள்ளையும் வந்து விளையாட்டில் ஆர்வம் காட்டணும். ஏன்னா படிப்புக்கு முக்கியம் தான். படிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி விளையாட்டு முக்கியமானது. விளையாட்டு உடல் ஆரோக்கியம் நல்லது, நோய் எல்லாத்துக்குமே நல்லது, விளையாட்டு நல்லது. அதனால வந்து எல்லா பேரண்ட்ஸும் வந்து பிள்ளைங்களை வந்து விளையாட்டுல ஊக்குவிக்கணும் கண்டிப்பா, நிச்சயமா. அதை பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஆர்வத்தை நம்ம ஊக்குவிக்கணும். அதை செய்யாத இதை செய்யாத சொல்லக்கூடாது. அதுதான் நல்லது. எதிர்காலம் அவங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. நம்மளுடைய எதிர்காலத்தை அவங்க திணிக்கக்கூடாது. பிள்ளைகளோட எதிர்காலத்தை அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு நம்ம வழிகாட்டியா இருக்கணும். நிச்சயமா தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிர்வாகிகள் அனைவரும் அதே மாதிரி தான் செய்வாங்க. அந்த ஒரு எதிர்காடு, அது எடுத்துக்காட்டு தான் இன்னைக்கு எங்களுடைய இந்த தம்பியுடைய சாதனை. இவருடைய சாதனை மென்மேலும் தொடரணும். எங்களுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்மா.